Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் சுபீர் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
முன்னாள் முதலமைச்சர், அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர், இப்படியெல்லாம் பதவியில் இருந்த ஓபிஎஸ், அமித்ஷா என்னை சென்னைக்கு வந்தபோது அழைத்து பேசாதது எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது அப்படின்னு வெளிப்படையாக o paneerselvam முதல் முறையாக பாஜக குறித்து பேசியிருக்கிறார். இவ்வளோ வருத்தத்தை அவர் வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
இல்லை, நீங்கள் அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும், எங்களை அழைத்து பேசல எங்களுக்கு வருத்தம் இருக்குன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். ஒரு வருத்தத்தை உலகத்தில் சிரிச்சுக்கிட்டே சொன்ன ஒரு மென்மையான மனிதர் தான் ஓபிஎஸ்ங்கிறது மாற்ற கருத்தே கிடையாது. இல்லை, அவருடைய அரசியல் பயணம்ங்கிறதே ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் வந்தது. விசுவாசம், நம்பிக்கை, இந்த மாதிரியான அடிப்படையில் வந்தது. ஒரு பெரியகுளம் சேர்மனாக இருந்த 96ல் தமிழ்நாடு முழுக்க அதிமுக மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர், பேரழிவு, அந்த மாதிரி தோற்று போது அங்கே வந்து இவர் சேர்மனாக ஜெயிக்கிறார். அப்போ தான் இந்த மாதிரியுடைய பார்வை அங்கே படுது. யார் நம்மளே தோற்று போயிட்டோம் ஒரு சேர்மன் ஒருத்தர் ஜெயிக்கிறார் அப்படின்னா ஓபிஎஸ் பன்னீர்செல்வம்னே ரொம்ப பவ்யமாக பக்கத்தில் வந்து கையை கட்டி நிற்கிறாரு. அப்போ தான் டிடிவி தினகரனை பெரியகுளம் தொகுதிக்கு இன்சார்ஜாக போடுறாங்க. அப்போ நெருக்கமாகுது. அப்புறம் 2021 தேர்தலில் சீட் கொடுக்குறாங்க, எம்எல்ஏ ஆக்குறாங்க, அமைச்சராக்குறாங்க, அப்புறம் முதலமைச்சர் ஆக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு சிக்கல் வரும்போது முதலமைச்சர் ஆக்குறாங்க. முதலமைச்சர் ஆக்குறப்ப அவருக்கு கைவசம் இருந்த போர்ட்போலியோ வந்து 8 போர்ட்போலியோ கையில் வச்சிருந்தார். 8 துறைகளுக்கு அமைச்சர், முதலமைச்சர் பிளஸ் 8 துறைகளுக்கு அமைச்சர். செக்ரட்டரியேட்டில் நைட்டு 9 மணி வரைக்கும் உட்காந்துருப்பார். 9 மணி வரைக்கும் உட்காந்து ஃபைல் பார்த்துட்டு இருப்பார். அப்புறம் அந்த மாதிரி சிக்கல்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே அத்தனையும் அப்படியே கையில் கொடுத்துட்டு கையை கட்டி நின்றுட்டார். உடனே திருப்பி அமைச்சராகவே தொடர்ந்தார். ரெண்டாவது முறையும் சிக்கல் வரப்போ அவர் தான் முதலமைச்சர் ஆக்கினா. அப்படி கட்சிக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய நபராக இருந்தார். அதை மாற்று கருத்தே கிடையாது. விசுவாசமாக இருந்தார், நம்பிக்கைக்குரிய நபராக இருந்தார். அந்த மாதிரி மறைவுக்கு பிறகு எல்லாருக்கும் தெரியும், சசிகலா இவரை முதலமைச்சர் ஆக்குறாங்க. இவர் முதலமைச்சர் ஆக்கணும்னு இவருக்கு என்ன நேரத்தில் அந்த குருமூர்த்தி சொன்ன ஒரு ஐடியாவை கேட்டு தர்ம யுத்தம் பண்ணாரு. அங்கதான் அவருக்கு பிடிச்சது ஸ்டார்டிங். இது வரைக்கும் அவருடைய கேரியர் பூரா சேர்மன்ல இருந்து அப்படியே 2 முறை முதலமைச்சர் வரைக்கும் ஒரு ஸ்மூத்தாக போய்கிட்டு இருந்த அவருடைய அரசியல் வாழ்க்கை குருமூர்த்தி பேச்சை கேட்டு மெரினா பீச்சில் உட்கார்ந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் ரோட்டில் தான் உட்காந்துருக்காரு. ஏன்னா உண்மைதான், எந்த உலகத்தில வந்து ஒரு முதலமைச்சராக இருந்தவரை துணை முதலமைச்சராக ஆக்குனது இவங்க தான். முதலமைச்சராக இருக்கிறாரு, குருமூர்த்தி பேச்சை கேட்டு தர்ம யுத்தம் பண்றாரு. அதற்கு பிறகு கட்சியிலிருந்து வெளியில போறாரு. அதுக்கு பிறகு எடப்பாடியை வந்து அவங்க கொண்டு வர்றாங்க. இவர் துணை முதலமைச்சராரு. அது ஆளுநர் மாளிகையில் ஆளுநருக்கு வந்து இந்த வேலையை பார்க்குறாரு. 2 பேரும் கையை பிடிச்சி வந்து சேர்த்து வைக்கிறார். ஒரு ஆளுநர் எதுக்கு இருக்கிறாருன்னா உட்கட்சி பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு 2 ஆளுநர் இங்கே வேலை பார்த்தார். அப்ப பாஜகவை நம்பி இன்னைக்கு நடுரோட்டுக்கு வந்திருக்கார் ஓபிஎஸ்ங்கிறதான் உண்மை. உண்மையிலே வருத்தத்திற்குரிய விஷயம். ஒரு நல்ல மனிதர், ஒரு சாஃப்டான மனிதர், கான்ட்ரவர்சியில் பெருசாக சிக்காதவர், ஒரு நம்பிக்கைக்குரிய நபர். அப்படி இருக்கக்கூடிய நபர் பாஜகங்கிற ஒரு சகவாசத்தால் இன்னைக்கு வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கையை இன்னைக்கு கேள்விக்குறியாகி விஜய் கூட கூட்டணி வைப்போமா அப்படிங்கிற நிலைமைக்கு வந்திருக்காரு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் இதுதான் நிலைமை. இன்னைக்கு இந்தியா முழுவதும் பாஜகவை நம்பி போனவர்களுடைய கதை இதுதான். ஏக்நாத் ஷிண்டேவாக இருந்து நிறைய நான் சொல்லலாம், நம்ம லிஸ்ட் எடுத்து சொல்லலாம். அவர்
இல்லை ஒருவேளை ஓபிஎஸ் இப்போ அமித்ஷா தன்னை அழைக்காதது இது ஒரு வருத்தமாக இருக்குது, இல்லை உள்ளுக்குள்ள கட்சிக்குள்ள இது ஒரு அவமானமாக இருக்குது, அவமரியாதையாக இருக்குது, இப்படிலாம் கருதுனாங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மாதிரி ஒருவேளை விஜய் கூட்டணிக்கு செல்றதுக்கு ஓபிஎஸ் தயாராக இருப்பாரா?
சார் விஜயே ஒன்றும் தயாரா இல்லை, ஓபிஎஸ் தயாரா இருக்காரான்னு கேட்குறீங்க. அதாவது விஜய் ஓபிஎஸ்
விஜய் வந்து நேற்று மாவட்ட செயலாளர் நிர்வாகிகள் கூட்டம்லாம் போட்டிருக்காரு. மே மாதத்துக்குள்ள, அதாவது இந்த மாத இறுதிக்குள்ள அனைத்து நிர்வாகிகளும் சார்பு நிர்வாகிகள்லாம் போட்டு முடித்து தேர்தல் பணியை தொடங்கணும்னு ஒரு உத்வேகத்தோடு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் என்னன்னா விஜய் என்ன தயாரா இல்லைன்றீங்க.
வெறும் 7500 பூத் கமிட்டி ஆட்களை சேர்க்க முடியல. எங்க கோயம்புத்தூர் நடந்த பூத் கமிட்டி மாநாட்டில் வெறும் 7500 பேர் சேர்க்க முடியல. ஆள் கிடைக்காம இந்த +1 +2 எடுத்துட்டு வீட்டில் இருப்பாங்க பசங்க, அவனுங்க அப்புறம் ஏஜென்ட்னு கூட்டு வந்துட்டாங்க உள்ள. அவனுக்கு அவன் தளபதியை பார்க்க போறேன்னு வந்துட்டான். அவனுக்கு பூத் கமிட்டினா என்னன்னு தெரியாது, ஏஜென்ட்டா என்னன்னு தெரியாது. தளபதியை பார்க்க வந்த கூட்டம் அந்த அப்புறம் அவன் செல்ஃபியை படுத்துட்டு இருக்கான், அங்கே உட்காந்து ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. இதுதான் அங்கே நடந்துச்சு. ஒன்றும் அந்த ஸ்ட்ரக்சர் அவங்க ஃபார்ம் இல்லை.
இப்போ அப்போ உண்மையாக அந்த மாதிரி டிக்கெட் வித்தெல்லாம் இருந்ததா அங்கே? முதல் வரிசையில் உட்கார 2000 ரூபா கிட்ட.
ஒரு சில இடங்கள் நடந்தது சார். சார் 2 பேர் போய் உங்களுக்கு வந்து அந்த பவுன்சர்ட்டு அழுதுகிட்டு இருக்காங்க, சார் என்னை உள்ள விடுங்க அப்படின்னு. அந்த வீடியோ தான் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். என்னை உள்ள விடுங்க, தளபதியை பார்க்கணும்னு அழுகுறான். அவனுக்கு என்னன்னா அரசியல்லாம் தெரியாது, தளபதியை பார்க்கணும், விஜய்ங்கிற நடிகரை பார்க்கணுங்கிற அந்த கூட்டம் தான். இன்னும் அந்த கட்சியை வந்து கட்டமைக்கிறார். இப்போ நீங்கள் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாருன்னா, அன்னைக்கு விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறப்ப அரசியல் தெரிந்த ஒரு அரசியல்வாதிகளை கூட வச்சிருந்தார். பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரியான ஆட்களை கூட வச்சிருந்தாங்க. அவர் தான் ஒரு ஸ்ட்ரெச்சர் ஃபார்ம் பண்ணாங்க.
இல்லை இல்லை, ஒரு அரசியல்லாம் இப்போ புஸ்ஸி ஆனந்த் அண்மையில் ஒரு இரு நாட்களுக்கு முன்னாடி ஆட்டோ ஏதோ வழங்குறேனுங்க.
ஸ்டிக்கர் கிழிச்சாரு,
ஆமாம், தலைவருடைய படம் மட்டும்தான் இருக்கணும், தன்னுடைய படம் இருக்கக்கூடாதுன்னு அழகா இந்த அரசியல்லாம் நல்லா தான் இருக்குது.
அதுதான் அரசியல். அவங்களுக்கு தெரிஞ்ச அதிகபட்ச அரசியல் வந்து ஸ்டிக்கர் கிழிக்கிறது, பலூன் விடுறது.
ம். ஏன் விஜய் வந்து ஒத்துக்க மாட்டாரா? அதாவது தனக்கு இணையாக கட்சியில் இருக்க நிர்வாகிகள், அதுவும் பொதுச் செயலாளர் புகைப்படம்லாம் இடம்பெறக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபரா?
இல்லை சார், இவரை பொறுத்த வரைக்கும், புஸ்ஸி ஆனந்தை பொறுத்த வரைக்கும் சிம்பத்தியை கிரியேட் பண்றாரு. அதான் எஸ்ஐசி சொல்லியிருப்பார் ஒரு முறை, வந்து படுத்துட்டு போட்டோ எடுத்து போடுவார்
இல்லை, எஸ்ஏசி சொல்ற மாதிரி தான் இன்னி வரைக்கும் இருக்கிறாரா புஸ்ஸி ஆனந்த்?
இருக்கிறாருங்கிறதான. அதான் இப்போ அந்த ஒரு ஆட்டோ வாங்கி தந்துருக்காரு ஒரு ரசிகர், அதில் ஃபோட்டோ ஒட்டி இருக்கு. அப்போ அதை நீங்கள் கொண்டு போய் பக்கத்தில் வைக்காதீங்கப்பா, எனக்கு சின்னதாக வைங்க, தலைவருக்கு பெருசாக வைங்கன்னு சொல்லிட்டு போகலாம். இவரே எடுத்து கிழிக்கிறது, அதை எல்லா வீடியோவும் எடுத்து போடுறதுங்கிற போது இது தெரிஞ்ச விஷயம் தானே உங்களுக்கு. இப்போ இது ஒரு பப்ளிசிட்டி தானே பண்ணுறாரு. புஸ்ஸி ஆனந்த் வந்து தன் நெருக்கமாக இந்த கட்சியை பார்த்தீங்கன்னா அவருடைய ஆடிட்டர் பொருளாளர், மன்ற நிர்வாகி செயலாளர், இவர் தலைவர். இவங்க யாருக்குமே அரசியல் தெரியாது. புஸ்ஸி ஆனந்த் கொஞ்சம் அரசியல் தெரியும். இவ்வளவுதான் இந்த கட்சியுடையது. கொள்கை பரப்பு செயலர் யாரு? பட்டிமன்ற பேச்சாளர் ராஜ்மோகன், பட்டிமன்ற ஒரு கொள்கை பரப்பு செயலர். இது எல்லாம் சேர்ந்து ஒரு கட்சியை, புது கட்சியை எப்படி சார் கட்டமைக்க முடியும்? அரசியல் தெரிஞ்ச, களம் தெரிந்த ஆட்கள் யாராவது அவங்க இருக்கிறாங்களா?
அதான சிக்கல்.
இந்த விஜயகாந்துக்கு இருந்த மாதிரி இங்கே யாரும் இல்லைன்றீங்க.
இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்துங்க, 2021 மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிச்சார் கமலஹாசன். அவர் ஆரம்பிச்ச ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயந்தாங்க. மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு பார்த்தா இலக்கிய துறையிலேருந்து கொண்டு சில பேர் கொண்டு வராரு. அப்புறம் வந்துட்டு retired police officers, IPS officer, IAS officers, பத்திரிகையாளர்னு ஒரு பெரும் அறிவாளிய கூட்டத்தை வச்சிருந்தார். அவர் ஆரம்பிக்கப்பட்ட ஸ்ட்ரக்சர் கரெக்டான ஸ்ட்ரக்சர் கரெக்டாக தான் போச்சு. அது செல்ஃப் எடுக்கலன்னு வச்சுங்க. அதே மாதிரி இங்கே யாராவது இருக்கிறாங்களான்னு பார்த்தா யாருமே இல்லையே. இவருக்கே முதல்ல அரசியல் தெரியணும் சார். இப்போ மேடை மேடைக்கு வந்து பெரியார் எங்கள் கொள்கை தலைவர்னு பேசுறாரு, அம்பேத்கர் எங்கள் கொள்கை தலைவர்னு பேசுறாரு. அம்பேத்கர் பேசினதையோ பெரியார் பேசினதையோ எங்கேயாவது கோடிட்டு பேசியிருக்கிறாரா விஜய்? இது வரைக்கும் இன்னும் முன்னாடி தான் பேசியிருக்காரு. எதுலையா பேசியிருக்கிறாரு? அவங்களுக்கு பெரியார் சாதியத்துக்கு எதிராக பேசினாரு, பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராக பேசினாரு, மூடநம்பிக்கை எதிராக பேசினாரு அப்படிங்கிற விஷயத்தை பெரியார் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை எங்கேயாவது கோடிட்டு அவர் பேசியிருக்கிறாரா? இப்போ அவருக்கே தெரியாது. அவர் பேசக்கூடிய ஆட்களையும் கூட வச்சுக்கிற மாட்டேங்கிறார். அப்போ இவர் இந்த பெரியார் அம்பேத்கரை எல்லாம் ஒரு டெம்ப்ளேட் மாதிரி தான் பயன்படுத்துறாரு ஒழிய இவருக்கே ஒன்றும் அரசியல் புரிதல் கிடையாது. அரசியல் ஸ்ட்ரெச்சே அந்த கட்சி கிடையாது. இப்போ தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. உருவாக்கிட்டு எப்போ உருவாகி எப்போ வந்து 6 மாதத்துக்குள்ள எப்படி தேர்தல் சந்திக்க முடியும்? எம்ஜிஆர் ஈக்குவல் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு எம்ஜிஆர் ஈக்குவல் பண்ணி பேசுறாங்க. எம்ஜிஆர் அது எம்ஜிஆர் வரலாறு தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். எம்ஜிஆர் கிட்டத்தட்ட 10 வருஷம் திமுகவில் பொருளாளராக இருந்தார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். மன்றம் வந்து அண்ணா ஆட்சிக்கு வர்றதுக்கு பெரிய அளவில் எம்ஜிஆர் மன்றம் வேலை பார்த்தாங்க. ஒரு நீண்ட பயணத்துக்கு பிறகு தனி கட்சி ஆரம்பிக்கிறார். இவர் முந்தா நாள் வரைக்கும் ஜனநாயகன் படம் ஷூட்டிங் போயிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து முதலமைச்சர் ஆக முடியுமா உங்களுக்கு? முதல்ல கட்சி கட்டமைப்பு உருவாக்கணும்னா அதிமுக திமுகங்கிற கட்டமைப்பு வந்து தமிழ்நாட்டில் 50 வருஷமா பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு தெருவுக்கு ஒரு அரசியல் இருக்குது சார் தமிழ்நாட்டில். நீங்கள் ஒரு ஏரியாவுக்கு போனால் அங்கே ஒரு அரசியல் இருக்காங்க. அதிமுக ஒருத்தர் இருப்பான், திமுக ஒருத்தர் இருப்பான். அவனை மீறி நீங்கள் அந்த ஏரியாக்குள்ளேயே போக முடியாது.
இல்லை, இதெல்லாம் மீறி ரசிகர்கள் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பவுன்சர் டெக் அழக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள், இந்த வாக்குகள்லாம் கிடைச்சிருச்சுனாலே பெரிய விஷயம் இருக்குது.
இந்த வாக்குகளை வச்சு நீங்கள் எத்தனை சதவீதம் வாக்கு வந்துடும்? வாக்கு சதவீதம் மொத்தம் மிஞ்சி போனால் ஒரு 3-4% வாக்கு வரும். இந்த 4% வாக்கால விஜயாலே ஜெயிக்க முடியாது.
இல்லை, அவ்வளோ குறைவாகவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவ்வளோதான் இருக்கும் சார், அவ்வளோதான் இருக்கும். இப்போ சினிமா இண்டஸ்ட்ரிங்கிறது ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி. அதில் விஜய்ங்கிற ஒரு நடிகர், விஜய்க்கு இருக்கிற கூட்டம் மாதிரி அஜித்துக்கு ஒரு கூட்டம் இருக்குது, ரஜினிகாந்துக்கு ஒரு கூட்டம் இருக்குது. ஒவ்வொரு நடிகருக்கும் இந்த நடிகர் அந்த நடிகர் ஓட்டு போடுவாரா? 1000 பார்ஷியாலிட்டி இருக்குது. விஜயை பிடிக்கிறவங்க அஜித்தை பிடிக்காது, அஜித்தை பிடிக்கிறவங்க விஜயை பிடிக்காது, ரஜினியை பிடிக்கிறவங்க விஜயை பிடிக்காது. சினிமா ரசிகர்கள் கூட்டத்தில் இத்தனை பிரிவு இருக்குது. அதில் ஒரு பிரிவின் தலைவர் தான் விஜய். அந்த கூட்டம் தான் வருது. ரெண்டாவது, காமனாகவே சினிமா நடிகர்களை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் கூடும். அது காமனாக ஒரு ரசிகராக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரோட்டில் போகிறப்போ ஒரு நடிகர் நிற்கிறாருன்னா திரும்பி பார்த்துட்டு போவோம், நின்று பார்த்துட்டு போவோம். அது வந்து இயற்கை. அது 1000 முறை ஃப்ளைட்டில் போயிருப்பான், ஏர்போர்ட்டை கிராஸ் பண்ணுற மேலே பார்த்துட்டு தான் போவான். அது வந்து ஒரு பேசிக். அது மாதிரி இருக்கு இன்னைக்கு கூட்டக்கூடிய கூட்டம். இன்னைக்கு விஜய நீங்கள் வந்து டெய்லி வந்து விஜய் ஒரு வெளியே வரட்டும், இந்த கூட்டம் கூடுதான்னு பார்ப்போம். டெய்லி விஜய் வர சொல்லுங்க. டெய்லி வந்து இன்னைக்கு நுங்கம்பாக்கத்தில் வந்து டெய்லி வந்து 3 நாள் மீட்டிங் போடுறாரு விஜய். 3 நாள் இந்த கூட்டம் வருமா? முதல் நாள் வரும், ரெண்டாவது நாள் வரும், மூணாவது நாள் வராது. அப்போ இந்த கூட்டங்களை இவர் கூட்டுறது மாதிரி காட்டுறாரு. அன்னைக்கு மதுரைக்கு இப்போ ஏர்போர்ட் இறங்குறாருன்னா மதுரையை சுற்றி இருக்க ஏரியாவில் இருக்கக்கூடிய மன்றங்களுக்கெல்லாம் அவங்க அனுப்புகிறாங்க, மெசேஜ் அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி தளபதி வர்றாரு, காலையில் வர சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இவரே வீடியோ போகிறார், ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு நான் வர்றேன், மதுரைக்கு வர்றேன். ஏன் சொல்கிறீங்க? இது வரைக்கும் சொல்லிட்டா போனீங்க.
அதே மாதிரி ஷூட்டிங் முடிச்சுட்டு ஜனநாயகன் ஷூட்டிங் கொடைக்கானல் நடக்குது. ஷூட்டிங் முடிச்சுட்டு ரூமுக்கு போகிறாரு, வேன்மலை இரண்டு கை காமிச்சிட்டு போகிறாரு. ஏன் ஷூட்டிங் முடிச்சு எப்பயும் போல போக வேண்டியதானே உங்களுக்கு? அங்கே பார்த்தீங்கன்னா கூட்டமே இருக்காது. அந்த ஷூட்டிங் முடிச்சு ரெண்டாவது கவுண்டமணி மனைவி இறந்து போயிட்டாங்க, இங்கே வர்றாங்க, கூட்டம் கிடையாது. அவ கூட்டத்தை திட்டமிட்டே கூட்டி தனக்கு ஒரு மாசு இருக்கிறதா காமிச்சிருக்காரு. விஜய்க்கு தெரிஞ்சு போச்சு சார் நம்மளுடைய கெப்பாசிட்டி இவ்வளோதான் அப்படிங்கிறதுனால, அதனால அவர் ரொம்ப மந்தமாக ஸ்லோவாக போயிட்டு இருக்காரு, அவ்வளோதான். அதை விஜயை நம்பி ஓபிஎஸ் போனார்னா பாவம் அவருடைய வாழ்க்கையும் கேள்விக்குறி தான்.
இப்போ பாமக இங்கே ஓபிஎஸ் நிலைமை எப்படி இருக்குது, விஜய் நிலைமை எப்படி இருக்குன்னா, கட்சிக்கு உள்ளேயே அப்பா மகனுக்குள்ள ஒரு பிரச்சனை, பூசல் இப்படிலாம் இருக்கிறது. ஆனால் கட்சிக்குள்ளே எந்த கோஷ்டி பூசலும் இல்லை அப்படின்னு ராமதாஸ் சொல்லியிருக்கிறாரு நேற்று பேட்டியில். உண்மையிலே பிரச்சனை இருக்குதா இல்லை பிரச்சனை இல்லையா?
சார் இதுக்கு நம்ம ஆராய்ச்சியெல்லாம் பண்ண தேவையில்லை. வெட்ட வெளிச்சமாக அவர் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டுறாரு. 100க்கு மேற்பட்ட மாவட்ட செயலாளர் இருக்காங்க, வெறும் 13 பேர் போயிருக்காங்க. அப்போ கட்சி முழுவதுமாக anbumaniட்டு தான் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கட்சியை கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக அவர் தான் நடத்திட்டு போறாரு. கட்சியுடைய தலைவர் அவராக தான் இருக்குது. தேர்தல் அங்கீகாரம் அவர் தான் அறிவிச்சிருக்கு. அவர் வேட்பாளரை நியமித்து அதில் ஃபார்மில் கையெழுத்து போடக்கூடிய அளவுக்கு முழு அதிகாரமும் அவர் தான் இருக்குது. அப்போ ஒரு சீனியர், ஒரு 80 வயசு, இந்த கட்சியுடைய ஃபவுண்டர், நிறுவனர், ஒரு பெரியவர் அப்படிங்கிற போது அவர் ஒரு ஆலோசனையோடு நிப்பாட்டிக்கிறார். எல்லா விஷயத்திலையும் இன்டர்ஃபயர் ஆகிறதுங்கிறது வந்து
இல்லை, இதெல்லாம் தெரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் பெற்றவர் தான் ராமதாஸ். அப்புறம் ஏன் இந்த இது ஏதோ நமக்கான ஒரு அசிங்கம் அப்படின்றத கருதாம வெளிப்படையாக வெளிப்படுத்திக்கிறாரு?
அதுதான் புரியல. ஒரு மூத்த அரசியல்வாதி, அரசியலை மிக நுணுக்கமாக பார்க்கக்கூடியவர், இப்பயுமே அவர் எடுக்க வைக்கக்கூடிய வாதங்கள் சரியான வாதம் தான். அவர் திமுக கூட்டணி நோக்கி போகணும்னு நினைக்கிறார். திமுக கூட்டணியை நோக்கி போனாதான் கட்சியை பலப்படுத்த முடியும், அடிமட்டத்தை பலப்படுத்த முடியுங்கிற அவர் நினைக்கிறார். தவறு கிடையாது. ஆனால் அங்கே அதிமுக பிஜேபி கூட்டணியை விட்டு வெளியே வர முடியாத சிக்கல்ல anbumani இருக்கிறார். அப்போ இந்த முரண்பாடே அவங்களுக்கு இந்த மெயின் பிரச்சனையே, அப்பா பையனுக்கு உள்ள பிரச்சனையே கூட்டணி சம்பந்தமான பிரச்சனை தான். இவர் திமுக கூட்டணிக்கு போறாரு, அங்கே பாஜக கூட்டணி விட்டு வர முடியாது அவர். இந்த சிக்கல் என்ன பண்றாங்கன்னா இது ஒரு மோதலாக போயிட்டு இருக்கு. கட்சி முழுவதும் இப்போ anbumani கையில் இருக்கு. அவர் வந்து இந்த வயோதிகம் காரணத்தினால வீட்டில் பெரியவங்கெல்லாம் பேசுவாங்க, அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சார். சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் அது சீற்றம் குறைவதில்லை தம்பி, இதெல்லாம் வேணாம் தம்பின்னு பொதுக்கூட்டங்கள்லேயே வீட்டில் பேசுகிற விஷயங்கள்லாம் வீட்டில் நம்ம பெரியவங்க பேசுகிற மாதிரி அவர் பேச ஆரம்பிச்சார். ஒரு அது என்ன அந்த வயோதிகம் காரணமாக இருக்குமாங்கிறது தெரியல. இவர் கொஞ்சம் அதை வேற வழி கிடையாது. கட்சி நீங்கள் அவர்கிட்ட கொடுத்துட்டு, பையன் தானே, அவருக்கு 60 வயசு ஆக போகுது, கட்சியை அவர்கிட்ட கொடுத்துட்டீங்க, அவர் வழி நடத்திட்டு போட்டோம், நீங்கள் வந்து ஒரு கௌரவமான ஒரு பதவியோட ஒரு நிறுவனராகவே கடைசி வரைக்கும் இருந்துட்டு போயிடலாம். இப்போ அது கட்சிக்குள்ளே போகிறது போல தானே பிரச்சனை வருது. இவர் நிர்வாகியை போட்டு கட்சி நடத்திட்டு போகிற இப்போ அந்த சித்திரை முழு மாநாடே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாளாக இவர் தான் பண்ணுறாரு, ஆர்கனைஸ் பண்ணுறாரு, நைட் அண்ட் டே அங்கே உட்காந்து வேலை பார்க்குறாரு. பெரிய அளவில் எந்த அசம்பாவிதம் இல்லாமல் நடத்தி முடிச்சிட்டார். ஆனால் மேடையில் ஏறி இவர் என்ன பண்ணார், இந்த கூட்டத்தில் பலூன் உடச்ச மாதிரி டப்புன்னு வந்து அதை வந்து அந்த ஒட்டுமொத்த இதையுமே வந்து இது பண்ணிட்டார். அப்போ இவர் கொஞ்சம் வயோதிகம் காரணத்தினால, அனுபவத்தின் காரணத்தினால அவர் அறிவுரை சொல்றதோட நிப்பாட்டிட்டார்னா இந்த சிக்கல் வராது. நிர்வாகத்துக்குள்ளே வர்றதுதான் இப்போ சிக்கல். முகுந்தனை போடுங்கன்றாரு, நான் தான் முடிவெடுப்பேங்கிறாரு, இதுதான் ஒரு சிக்கல் வருது. கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பலகீனம் தான் தருது. நீங்கள் இந்த கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளுக்கு யார் உங்களை நம்புவா?
இது ஏன் தெரியல? ஒரு மூத்த அரசியல்வாதியாக இருக்கிறவருக்கு ஏன் தெரியலங்கிறது இல்லை. இந்த மாதிரி செய்திகள் வெளியே வரப்ப நிறைய பேர் சொல்கிறாங்க இது வந்து நாடகம்னு. எப்படி சார் தன்னுடைய கட்சியை பலகீனப்படுத்துறதுக்கு நாடகம் போடுவாங்க? இது நாடகமா? இது நாடகம் பண்ணுறாங்க அப்பாவும் பையனுன்னு சில பேர் பேசுகிறாங்க. அது நாடகம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இது ரியலாகவே நடக்குது. இது செய்ய செய்ய கட்சிக்கு தான் பலகீனம். கூட்டணி யார் உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு வரும், யார் நம்பகத்தன்மை இருக்கும்? இப்போ நாளைக்கு தேர்தல் வரப்போகுது அப்படின்னா யார்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க? anbumani ட்ட பேசுவாங்களா? இவர் ராமதாஸ்கிட்ட பேசுவாங்களா? இப்போ கட்சிக்கு ஒரு பலகீனமாக ஆகிக்கிட்டே போகுது. அது என்ன முடிவு எடுக்க போகிறாங்கிறது தெரியல.
டாஸ்மாக் விவகாரம் 1000 கோடி ரூபாய் ஊழல் அப்படின்றது சொன்னாங்க. அதுக்கப்புறம் இடி அது அறிக்கையாக வந்துச்சு. திருப்பி நேற்றும் இடி வந்து ரைடு நடத்தினாங்க. இன்னைக்கு காலையிலும் தொடருது. இது தொடருமா இல்லை ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவாங்களா?
இல்லை, நீங்கள் இந்த லிக்கர் ஸ்கேம், டாஸ்மார்க் ஊழல்ங்கிறது வந்து, மது ஊழல்ங்கிறது வந்து பல மாநிலங்களில் அதை காமிச்சு தான் ஆட்சியை கவிழ்த்திருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம டெல்லியை சொல்லலாம், தெலுங்கானாவை சொல்லலாம். அது அந்த ஊழல்ங்கிறது வந்து ஒரு பெரிய ஊழல். எப்படி நீங்கள் வந்து சிவில் சப்ளையில் என்ன பண்ணணும்னா அது ஏதாவது ஒரு அதில் வந்து இதை நடக்க தான் செய்யும், வாய்ப்பே இருக்காது, கண்டுபிடிக்கிறது ஈஸி. பார்த்தீங்கன்னா சிவில் சப்ளை நீங்கள் வந்து சாக்கு வச்சுருக்கோம், அது வேஸ்டேஜ் கிடக்கு, அதில் நீங்கள் கணக்கு பார்த்தாலே ஒரு வருஷத்துக்கு பணத்தாலே கோடிக்கணக்கான ரூபா வரும். அதே மாதிரி டாஸ்மார்க்கில் காலியாக போகிற பாட்டில், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய மூடி அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு ஸ்கேம் இருக்கத்தான் செய்யும். இப்போ டெல்லியில் நடந்த ஸ்கேம் வேறு, அது நம்ம வந்து ப்ரைவேட்டைசேஷன் கொடுக்கறதுக்காக நடத்தப்பட்டது. தெலுங்கானாவில் நடந்தது வேறு. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, டாஸ்மார்க் வரக்கூடிய சரக்குவே இவங்க போலியாக கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதுக்கு டாஸ்மார்க்கினுடைய எம்டியாக இருக்கிற உடந்தையாக இருக்கிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சு 2 நாளாக ed raid அவர்கள் சம்மந்தப்பட்ட எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு. இது 2026 தேர்தலுக்கு டெல்லியில் பண்ணது மாதிரி தெலுங்கானாவில் பண்ண மாதிரி திமுகவை Target பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. உதயநிதி நோக்கி போகிறாங்கிறது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரியும். உதயநிதி கூட நெருக்கமாக இருக்கிற ஆட்களை எல்லாமே வளர்ச்சிக்கு சுத்தக்கூடிய யாரோ வேலையை பண்ணிட்டாங்க. ஆனால் இது திட்டமிட்டே பண்ணுறாங்கிறது தான் ஒரு பெரிய சந்தேகம் வருது. நேற்று விசாகன் அவர்களுடைய வீட்டில் இருந்து ஸ்கிரீன்ஷாட்டை கைப்பற்றணும் அப்படின்னு எல்லா மீடியாவையும் கொண்டு போய் இடியுடைய ரைடுங்கிறது வந்து எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். மீடியாவை கூப்பிட்டா போவாங்க. அதுவும் இல்லாமல் ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் ஒருத்தர் யார் சார் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைப்பா, எதுக்கு வைக்கணும்? அவரெல்லாம் லூஸாக ஒரு ஐஏஎஸ் படித்த ஆஃபீஸரு தனக்கு வர்ற வாட்ஸ்அப் இதெல்லாம் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறாரு, பிரிண்ட் போட்டு வச்சிருக்காரு. உடனே இடி வந்தோடனே கிழிச்சு போட்டாராம். இதுவே தெரியலையா உங்களுக்கு இது ஒரு அப்பட்டமான ஒரு டிராமா அப்படின்னு? அப்போ இங்கே உள்ளுக்குள்ள ஏதோ முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் இல்லை, எவிடன்ஸ் இல்லை, ஒரு வலுவான ஆதாரங்கள் சிக்கலை அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் இதை கொண்டு போய் சேர்க்கணும். பார்த்தீங்களா, தப்பிச்சு போறாரு, கைப்பற்றிட்டோம், 2 நாள்ல வந்து விசாரணை நடந்துட்டு இருக்கு, நாங்கள் வர்றப்போ வந்து இது இந்த ஸ்டைலே நீங்கள் விஜயபாஸ்கர் வீட்டில் நடந்த ஸ்டைலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே மாதிரி இருக்கும். விஜயபாஸ்கர் அமைச்சராக இருக்கிறப்ப ஃபைலை தூக்கிட்டு ஓடினாரு, ஃபைலை கிழிச்சு போட்டாங்கன்னு இதே மாதிரியான ஒரு ஸ்டைல் தான். அதே ஸ்டைலை தான் இப்போ இவர் பண்ணுறாங்க. இது வந்து 2026 தேர்தலுக்கு திமுகவை குறி வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது உதயநிதியை நோக்கி போறாங்கிறது தெரியுது.
இல்லை, இப்போ உதயநிதி நோக்கி போகிறாங்கன்றதுல இன்னொரு தகவல் சோசியல் மீடியாலெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜேர்னலிஸ்ட்லேயே சில பேர் போடுறாங்க.
ஆனால்
இந்த உதயநிதியை நோக்கி போகிறதுக்கு Input கொடுத்த சில சீனியர் அப்படின்ட்டுலாம் தகவல் வருது. அப்படி கட்சிக்குள்ளே ஏதாவது உதயநிதிக்கு எதிர்ப்பாக வேலை பார்க்கக்கூடிய அளவுக்கு யார் இருக்காங்களா?
இருக்கு சார், அது இருக்கு, கண்டிப்பாக இருக்குது. திமுகவில் வந்து உட்கட்சி பூசல்ங்கிறது எனக்கு தெரிஞ்சு திமுகவில் அதிகமாகவே இருக்குது. உதயநிதியின் வளர்ச்சியை பிடிக்காத சில சீனியர்ஸும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து நம்ம எல்லாரும் சொல்கிற அந்த சந்தேகத்தை நம்ம அவ்வளோ ஈஸியாக வந்து மறுத்துட்டோ தள்ளி விட்டுட்டோ போக முடியாது. ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு சீனியர் ஜூனியருங்கிற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது, திமுகக்குள்ளே இருக்குது, அது மாற்று கருத்து கிடையாது. அப்போ உள்ளுக்குள்ளே இருக்க ஆட்களும் இவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்கிற ஒரு சந்தேகமும் இருக்க தான் செய்யுது.
இல்லை ஒருவேளை இந்த 2026 தேர்தலில் இளைஞர்களை கொண்டு வரணும், சீனியர்களை கொஞ்சம் ரிலீவ் பண்ணி விடணும், அப்படி ஒரு தேர்தலை அணுகணும்னு நினைக்கும் போது இந்த சிக்கல் உதயநிதிக்கு அதனால ஏற்படுதா?
இல்லை, திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய கட்டமைப்பு உங்களுக்கு தெரியும். அதாவது வட்டச் செயலாளர், பகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர், இந்த 3 கட்டமைப்பு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான கட்டமைப்பு. நீங்கள் ஒரு எம்எல்ஏவே இருங்க, சார்பு அணியில் நீங்கள் நிர்வாகியாக இருங்க, நீங்கள் ஒரு அப்ளிகேஷனுக்கு போனீங்கன்னா நடக்காது. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு அந்த பகுதியில் நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு மாநில லெவலில் பொறுப்பு இருக்கீங்கன்னு வச்சுங்க, இல்லை மாவட்ட லெவலில் பொறுப்பு இருக்கு, மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளராக இருக்கீங்க, உங்கள் ஏரியாவில் கரண்ட் கிடையாது. உதாரணத்துக்கு நீங்கள் இபி ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கரண்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்கள் வட்டச் செயலாளர்கிட்ட சொல்லி வட்டச் செயலாளர்னு சொல்லுவார். இந்த ஒரு ஆர்டர் வச்சிருக்காங்க. இப்படி இருக்கிறப்ப இளைஞரணி படான்னு ஒரு புதுசாக ஒரு ஆட்களை போட்டு நீங்கள் வந்து அவங்க வந்து உங்களை வேலை வாங்கினாங்கன்னா எப்படி ஒத்துக்குருவாங்க? இப்போ நீங்கள் மாவட்ட செயலாளர் இப்போ ஒரு தொகுதிக்கு, இப்போ தென்காசி தொகுதின்னு வச்சுக்கோங்க, தென்காசி தொகுதிக்கு 5 சட்டமன்ற தொகுதி, 5 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு நேர்காணல் நடக்குதுன்னா மாவட்ட செயலர் உட்காந்துருப்பார், அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் உட்காந்துருப்பார், முதலமைச்சர் இருப்பார், கட்சியுடைய பொருளாளர் செயலாளர் இருப்பார். இவங்க எல்லாத்தையும் காட்டி மாவட்ட செயலாளர் கொடுக்குற லிஸ்ட் தான் ஃபைனல் ஆகும். இவர் தான் ரெஃபர் பண்ணுவார், இந்த இந்த தொகுதிக்கு இவரை போடுங்க, சங்கரன்கோவில் தொகுதிக்கு இவரை போடுங்க, தென்காசி தொகுதிக்கு இவரை போடுங்க. இவர் செலவு பண்ணுவார், மாவட்ட செயலர் ரெக்கமெண்ட் பண்ணுவார். மாவட்ட செயலர் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு அப்புறம் பொதுச் செயலாளருக்கும் தலைவருக்கு வந்த பிறகு அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்க. இப்படி இந்த ஒரு ஆர்டர் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு இளைஞரணி அமைப்பாளர்னு ஒருத்தர் புதுசாக போட்டு அவர் ரெக்கமெண்ட் பண்ணார் எப்படி பண்ணுவீங்க? இந்த சிக்கல் உள்ளுக்குள்ளே போயிட்டு இருக்கு. நான் சமீபத்தில் நிறைய ஒரு குழப்பங்கள் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அப்போ 2026 தேர்தலில் இளைஞரணி அமைப்பாளர்லேருந்து இளைஞரணி சார்பில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலேயாவது வேட்பாளரை போடணும்னு இவர் நினைக்கிறார். தன்னுடைய ஆட்கள் அங்கே இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்ல விஷயம் தான். கட்சி அடுத்த கட்டத்துக்கு அதுதான் வளர்ச்சி அடையும். இளைஞர்கள் புதுசாக வந்தால் தான், புது புது ஆட்கள் உள்ள வந்தால் தான் கட்சி வந்து இளம் ரத்தம் பாயும், புதுசாக வளரும். அதில் அவர் எடுக்கக்கூடிய முயற்சி வந்து தவறான முயற்சி கிடையாது. ஆனால் இங்கே இருக்கிற ஆட்கள் என்ன சொல்கிறாங்க, சீனியர், நாங்கள் 40 50 வருஷமாக நாங்கள் உட்காந்துருக்கிறோம், 1000 கேஸை பார்த்துருக்கோம், 1000 பிரச்சனையை பார்த்துருக்கோம், 10 வருஷம் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாமல் வந்திருக்கோம். அப்போ எங்களை மீறி நீங்கள் அந்த பகுதியில் ஒருத்தரை போட்டிங்கன்னா என்னுடைய ஆதரவாளர் 50 பேர் இருக்கான், அவனுக்கு 4 சீட் கொடுக்கணும்னா என்ன நான் நம்புவான். நீங்கள் புதுசாக வந்து உங்களுடைய ஆளை அவரால் போட்டிங்கன்னா அப்படிங்கிறது ஒரு போட்டி வந்து உள்ளே இருந்துகிட்டே இருக்குது. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் வெளியிலையும் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த விஷயம் உள்ளுக்குள்ளேயே பேசி பேசி முடிச்சிருவாங்க, வெளியிலையும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இவங்க பின்னாடி இருக்கிறாங்களுங்கிற ஒரு சந்தேகமும் வலுவாகவே இருக்குது.
நன்றி சார். மற்ற நேரங்கள்.
நன்றி.